குறள் எண் 49, அதிகாரம் இல்வாழ்க்கை. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பொருள்: அறம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்டதே இல்வாழ்க்கை ஆகும். அதுவும் மற்றவர் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் இருந்தால் மேலும் நன்மையாகும். திருக்குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. அதுல இதுவரைக்கும் நம்ம பார்த்த குறள்கள்ல ஒரு சில குறள்களுக்கு மட்டும் சிலர் ஒரு விளக்கத்தையும் இன்னும் சில உரையாசிரியர்கள் வேற விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்திருக்கிறோம். அந்த இரண்டு விளக்கத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு குறள் தான் இதுவும். இதுலயும் ஒரு சில உரையாசிரியர்கள் ஒரு விதமாகவும் மற்ற சில உரையாசிரியர்கள் இன்னொரு விதமாகவும் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இரண்டு விளக்கத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி குறளோட ஒவ்வொரு வரியா எடுத்து அதற்கான பொருளை பார்ப்போம். அதுக்கப்புறமா அந்த பொருளோட விளக்கத்தை இரண்டு வகையாகவும் பார்க்கலாம். அதுல எந்த விளக்கம் எனக்கு ஏற்புடையதா இருக்குது அப்படிங்கிறத இறுதியா சொல்றேன். இரண்டையும் கேட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு எது சரின்னு தோணுது அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. முதல் வரி எடுத்துக்கலாம். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும். அரண் அப்படின்னா அறம். அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. எல்லாருக்கும் எளிதா புரியுற மாதிரி தான் இருக்குது. இல்வாழ்க்கை அப்படின்னாலே அறம் தான். அறவழியில் சென்றால்தான் அது இல்வாழ்க்கை. இதைத்தான் இந்த வரி சொல்லுது. அஃதும் அப்படின்னா அதுவும் அப்படிங்கிற பொருள். இந்த அஃதும் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் விளக்கம் ஒன்று, விளக்கம் இரண்டு அப்படின்னு இது இரண்டா பிரியுது. அதனால இதோட பொருளை அந்த விளக்கத்தை பார்க்கும்போது தெளிவா பார்க்கலாம். அதுவும் இரண்டாவது வரியை பாருங்க. பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பிறன் அப்படின்னா மற்றவன், பழிப்பது அப்படின்னா தூற்றுவது, வாழ்த்துவதற்கு எதிர்ச்சொல் தூற்றுவது. அப்போ மற்றவன் பழிப்பது, இதுதான் பிறன் பழிப்பது அப்படின்னு சொல்றது. பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இல்லாயின் அப்படின்னா இல்லையானால், நன்றுனா நன்மை. அப்போ இரண்டாவது வரி என்ன சொல்லுது? மற்றவன் பழிக்காமல் இருந்தால் அது மேலும் நன்மையாகும். இப்போ குறளுக்கான முழு பொருளையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அறம் என்று சொல்லப்பட்டதே இல்வாழ்க்கையாகும். அதுவும் மற்றவர் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் இருந்தால் மேலும் நன்மையாகும். இதற்கான விளக்கத்தை இரண்டு விதமா பார்க்க போறோம். முதல் விளக்கம் பார்க்கலாம்.
முதல் விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த குறளோட பொருளை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சோ அதுதான் முதல் விளக்கம். அது என்ன அப்படின்னா, இல் வாழ்க்கை அப்படிங்கிறதே அறம் தான். அறம் அப்படின்னாலே இல் வாழ்க்கை தான். ஏன்னா ஒரு இல்லறத்தான் இல் வாழ்க்கை நடத்தும் போது அவன் தன்னையும் பார்த்துக்கிறான், மற்றவங்களையும் பார்த்துக்கிறான். யார் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறான். அவங்கவுங்க அவங்களோட அற வழியில போகிறதுக்கு அவன் உறுதுணையா இருக்கிறான். அதனால ஒரு இல்லறத்தான் நடத்துவதுதான் அற வாழ்க்கை, இல்லறம் தான் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அஃதும் அப்படின்னா அதுவும். அந்த அதுவும் அப்படிங்கிறது இந்த முதல் விளக்கத்துல இல்வாழ்க்கையும் அப்படிங்கிற பொருள். அப்படிப்பட்ட அந்த இல்வாழ்க்கையும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மற்றவங்க அந்த இல்வாழ்க்கை நடத்துறவனை பார்த்து எந்த ஒரு பழிச்சொல்லும் சொல்லாதபடி நடத்தினா மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. எப்போ ஒரு இல்வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க திட்டுவாங்க, தூற்றுவாங்க? அவன் அறவழி மாறி நடந்தா. ஒருத்தன் இல்வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா முதல்ல அவன் அன்பால நடத்தணும். அப்படி ஒருத்தன் அன்பா இல்லாம ரொம்ப அராஜகமா நடந்துக்கிட்டான் அப்படின்னா மத்தவங்க அந்த இல்வாழ்க்கையை பார்த்து தூற்றுவாங்க. அப்போ அன்பில்லாம இருக்கக்கூடாது. அடுத்து ஒருத்தன் இல்வாழ்க்கை நடத்துறதுக்கு தேவையானவற்றை சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்காம பொருள் தேடாம வீட்லயே சோம்பேறியா கிடந்தான் அப்படின்னா அதையும் மற்றவங்க பார்த்து தூற்றுவாங்க. சரி, சம்பாதிச்சிட்டான், ஆனா அதை குறுக்கு வழியில போய் சம்பாதிச்சான் அப்படின்னா அதையும் மத்தவங்க பார்த்து தூற்றுவாங்க. அப்போ அவன் அதை அற வழியில், நேர் வழியில் போய் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்ச பொருளை தனக்கு மட்டும் வச்சுக்கிட்டு சுயநலத்தோட வாழ்ந்தான் அப்படின்னா அதை பார்த்தும் 4 பேர் தூற்றுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்? தனக்கு செலவு பண்ணிட்டு வேற யாருக்கெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்து அவங்களுக்கும் உதவி செய்யணும். சரி, இது எல்லாத்தையும் செய்யறான். ஆனா அவன் மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறான். எல்லாரையும் விட என்கிட்டதான் அதிக பணம் இருக்கணும், நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு பேராசைப்படுறான். இப்படி பொறாமையிலேயோ பேராசையிலேயோ மற்றவங்க வாழ்க்கைக்குள்ள புகுந்து அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபட்டாலும் மற்றவங்க அவனை பார்த்து தூற்றுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு தவறான வழியிலையும் போகாம மற்றவங்க பழிச்சொல்லுக்கு ஆளாகாம ஒருத்தன் இல்வாழ்க்கையை நடத்தினா அப்படின்னா அது மேலும் சிறப்பாகும் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே இல்வாழ்க்கை அப்படிங்கிறதே அறம்தான். அதுலயும் மற்றவங்க பழிக்காத மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படின்னா அது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் முதல் விளக்கம். இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த குறளுக்கு சரியான விளக்கம் மாதிரி தான் தெரியும். படிச்ச உடனே இதுதான் பொருள் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இதுல ஒரு சின்ன குறையை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒருத்தன் அறத்தோட வாழ்ந்தாதான் இல்வாழ்க்கைன்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது ஏன் அவனுக்கு பழிச்சொல் வரப்போகுது, அதுக்கப்புறமா ஏன் பழிச்சொல் வரும் அப்படிங்கிறத இரண்டாவது வரியில சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த கேள்வியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இரண்டாவது விளக்கத்திற்கான தேவை ஏற்படும்.
இப்போ இரண்டாவது விளக்கத்தை பார்க்கலாம். இந்த இரண்டாவது விளக்கத்துல அஃது அப்படின்னு சொல்லப்படுறது இல்வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்காம துறவரம் அப்படின்னு எடுத்துக்கணும். அது எப்படி? அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அத இந்த விளக்கத்துல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இல்வாழ்க்கை தான் அறம்னு மட்டும் இல்ல, இது கூட துறவரத்தையும் ஒப்பிட்டு துறவரம் இல்லறம் இந்த இரண்டுலையும் அறம் அப்படிங்கிறது எதுன்னா இல்லறம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அஃதும் அப்படிங்கிறது இங்க துறவரத்தை குறிப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அத துறவரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டாவது வரிக்கான பொருள் என்ன வருதுன்னு பார்க்கலாம். அஃதும் துறவரமும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. துறவரம் சென்ற ஒருத்தரை மற்றவங்க பார்த்து பழிக்காதபடி ஒருத்தர் துறவரத்தை மேற்கொண்டால் அதுவும் இல்லறம் மாதிரி ஒரு அறம் தான் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன பழிச்சொல்? ஒருத்தர் துறவரம் மேற்கொள்றாங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும்? அவங்களுக்கான அறம் என்ன? உடலை கட்டுப்படுத்தி மனத்தை கட்டுப்படுத்தி எல்லாவற்றையும் துறந்து ஒரு முழு துறவியா மாறணும். அப்படி ஒருத்தர் வாழ்றதுதான் சரியான துறவரம். இப்ப இருக்கிற சாமியாரெல்லாம் வெளியே நான் ஒரு துறவி அப்படிங்கிற மாதிரி காவி உடை உடுத்துக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா சாதாரண இல்வாழ்வான் இருக்கான் இல்லையா, அவனை விட மோசமா இருக்குது. ஒரு சாதாரண இல்வாழ்க்கை வாழ்றவன் இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கலாம், சரியான நேரான முறையில அதை அனுபவிக்கணும், அவ்வளவுதான். ஆனா துறவிகள் அந்த இன்பங்களை எல்லாம் துறக்கணும். அப்படி இல்லாம அவன் நான் துறவி ஆகுறேன், துறவரம் மேற்கொள்றேன் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிட்டு உள்ளுக்குள்ள தவறான முறையில எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கிறான் அப்படின்னா அவனை பார்த்து மத்தவங்க எல்லாம் தூற்றுவாங்க, அவன் பிறரோட பழிச்சொல்லுக்கு ஆளாவான். அந்த துறவரம் மேற்கொள்றவங்க அறவழியில் போகணும். மத்தவங்க அவங்கள பார்த்து எந்த பழிச்சொல்லும் சொல்ற மாதிரி அவங்க தவறான வழியில போகக்கூடாது. அப்படி ஒரு துறவரத்தை தான் இல்லறத்துக்கு ஈடானது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுதான் இரண்டாவது விளக்கம். இரண்டுலையுமே சொல்லப்படுறது என்னன்னா, அறம் அப்படின்னு சொன்னாலே அது இல்லறத்தை தான் குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இல்வாழ்க்கைய யாருடைய பழிச்சொல்லுக்கும் ஆளாகாம நடத்தணும் அப்படின்னு முதல் விளக்கம் சொல்லுது. இரண்டாவது விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படிப்பட்ட இல்லறம் அளவுக்கு துறவரமும் உயரணும் அப்படின்னா அந்த துறவரத்தை மற்றவர்கள் பழிச்சொல்லுக்கு ஆளாகாத மாதிரி நடத்தணும்.
இப்போ இரண்டு விளக்கத்தையும் பார்த்துட்டோம். இதுல எனக்கு எது ஏற்புடையதா இருக்கு அப்படின்னா முதல் விளக்கம் தான். இரண்டாவது விளக்கமும் தவறானதா இல்ல, சரியா தான் இருக்குது. ஆனா இங்க அஃதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது துறவரம் தான் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சான்றும் இல்லை. அதனால எனக்கு முதல் விளக்கமே போதுமானதா இருக்குது. உங்களுக்கு எது சரியா இருக்கும்னு தோணுதோ அதை கண்டிப்பா சொல்லுங்க. இந்த குறளோட பொருள் உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.